இன்னைக்கு காலையில மாவட்ட ஆட்சி தலைவர் பார்க்கறதுக்கு விராலியூர் அதே போல நரசிபுரத்து பொதுமக்கள் எல்லா வந்தாங்க அதை போலீஸ் வந்து கேட்லயே தடுத்து நிறுத்துறது தப்பு பொதுமக்கள் வந்து நிற்கும் போது அவங்களை வந்து கேட்ல இருந்து விடாம தடுத்து நிறுத்துறது அது ஏற்றுக்க முடியாது காவல்துறை வந்து பாதுகாப்பாக இருக்கணும் கலெக்டர் பார்க்கறதுக்கு வர்றதுக்கு கலெக்டர் பார்க்கறதுக்கு யார் வேணாலும் வரலாம் அதை வந்து தடுத்து நிறுத்தி நான் வந்து அதுக்கு வந்து அவள் அலோவ் பண்றாங்க அப்ப வந்து பொதுமக்கள் எப்படி கரெக்டாக திங்கிற மாதிரி கிரேவியன் தான் கூட ஒரு பொதுமக்கள் ஒரு பிரச்சனையை பார்க்க வரும்போது அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது சரி நை நேற்று நைட்டு வந்து யானை வந்து தொடர்ந்து தொண்டாமத்தூர் பகுதியில் அங்கே கூட சுற்றுவட்டார வட்டார பகுதியில் போகிற தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துட்டே இருக்கு யானை அடிக்கடி வர்றது விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை பயிருக்கு பாதுகாப்பு இல்லை உயிருக்கு பாதுகாப்பு இல்லை தொண்டாமத்தூர் மட்டும் இல்லை இங்கே இருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் மேட்டுப்பாளையம் வால்பாறை இந்த பகுதியில் கூட இருக்கு குறிப்பா நேற்று நைட்டு பிராலியூர் நடத்தி வந்த பகுதியில் யானை வந்து நைட்டு வந்து ஒரு பூசாரி அடிச்சிருக்குது அதுக்கப்புறம் பொதுமக்கள் பாரசு கூட சேர்ந்து யானை விரட்டும் போது ரெண்டு பேர் அடிச்சு ஒரு பையன் இறந்துட்டாப்பி அப்போ அதுக்கப்புறம் காலையில கால ஆறரை மணிக்கு மூணு பேர் தடிச்சிருக்கு நைட்டே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நைட் இன்சிடென்ட் ஆனது உடனே அவங்க இருந்து அந்த யானை வேட்டி இருந்தால் காலையில் அவங்க அடிச்சிருக்காரு அப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எந்த வேலையுமே செய்யலை தொடர்ந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து வேறளவுக்கு வர்றாங்க அப்படியே பார்க்குறாங்க போயிடுறாங்க நிறையா இருந்து அது பண்ணுறதில்ல அதே போல் அங்கே வரும்போது அது விரட்டக்கூடிய என்னென்ன இந்த பட்டாசோ என்னென்ன தேவையோ அதையும் சரியான முறையில் அதுக்கு நிதியுதவி கூட இன்றைக்கி ஒதுக்குறதில்ல அது மட்டும் இல்லை இந்த டார்ச் லைட் விவசாயிகளுக்கு இல்லை ஆகவே இன்னைக்கு கலெக்டர் பார்த்து இன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாம் வந்துருந்தாங்க எல்லாத்துக்கும் போய் நான் கலெக்டர் பார்த்தோம் இன்றைக்கி ஒரு உயிர் போயிருச்சு இன்னொருத்த சீரியஸாக இருக்கார் மற்றவங்களும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க காலெல்லாம் உடஞ்சிருக்குது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது தொடர்ந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் கலெக்டர் பார்க்கும்போது நாங்கள் எம்எல்ஏ வாங்கும்போது வலியுறுத்திட்டு இருக்கிறோம் அதே போல இதுக்கு முன்னாடி அகலி நாங்கள் இருக்கும்போது வெட்டினோம் அது போல மண்ணு மேவேரி அதை சரிப்படுத்தல மின்வேலி அமைக்கணும்னு சொல்லி போட்டு நான் அமைச்சராக இருக்கும்போது ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணோம் அதுவும் பண்ணல அதேபோல் அகலி வெட்டினாலும் மின்வேலி அமைச்சாலோ தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும் ஒரு தடவை அமைச்சு விட்டுட்டா அது திரும்பாது யார் அதுக்கப்புறம் வந்துருது ஆகவே இன்னைக்கு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத விவசாயியோட பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இதாகிடுச்சுன்னா ஒரு வாழை ஏதானா ஏ ஏக்கர் கணக்கில் கொடுக்குறாங்க ஒவ்வொரு எண்ணிக்கையை கொடுக்கணும் போதுமா நிவாரணம் கொடுக்கறது இல்ல அந்த நிவாரணமும் அதிகமா கொடுக்கணும் விவசாயிகளுக்கு தொடர்ந்து அடிக்கடி இன்னைக்கு உயிர் போன காட்டி இவ்வளவு பேர் வந்திருக்காங்க யானை தொடர்ந்து அங்கேயே இருக்குது விரட்டுறதும் இல்லை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சுத்தமா வேலை இல்லை உடனடியாக இன்னைக்கு கலெக்டர் பாஸ் சொல்லியிருக்கிறோம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு உடனடியாக வேலை செய்யணும் அங்கேயே இருந்து பார்க்கணும் அதே போல இந்த யானை சம்பந்தப்பட்ட யானை வந்து இப்படி பழகிருச்சு அந்த யானை உடனடியாக இங்கிருந்து கொண்டு போய் வேற இடத்துல உடனே உடணும் இது இன்னைக்கு நடவடிக்கைன்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு மீட்டிங் கலெக்டர் நடத்தியிருக்காரு உடனடியாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ நான் சென்னையில் இருந்தேன் நின்சனாவது ஃப்ளைட் பிடிச்சி நேரம் இங்கே வந்திருக்கிறேன் அதுமாதிரி பொதுமக்கள் போகிற இன்னைக்கு திரண்டு வந்திருக்காங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது வேலையில் விட்டுட்டு இங்கே வர்றாங்க அப்படின்னா எல்லா எதனால் முக்கியமான ஒரு உயிர் போயிருச்சு முக்கியமான பிரச்சனை தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த பாதுகாப்பை மாவட்ட ஆட்சித்தலைவர் அதிகாரிகள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் குறிப்பா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நான் குற்றஞ்சாட்டுறேன் அவங்க மெத்தனை போக்கா இருக்கிறாங்க கைவிட்டுட்டு பாதுகாப்பாக இருக்கணும் அதுதான்